சொந்த நிலத்தில் அகதியாகும் தமிழர்கள் என்ற தலைப்பில் சொந்த நிலத்திலே கூட்டம் நடத்த வேண்டிய ஒரு அவல நிலைக்கு நாம் தள்ளப்பட்டிருக்கிறோம் ஒரு வாரம் ஒரு மாதம் அல்ல கிட்டத்தட்ட ஆயிரத்தி நூறு நாட்களாக எங்களுடைய விளைநிலத்தை நாங்கள் வானூர்தி நிலையம் அமைக்க தரமாட்டோம் ஏரோட்டும் நிலத்திலே ஏரோப்பளின் ஓட்ட விடமாட்டோம் என்று தன்மானத்தோடும் சுயமரியாதையோடும் வீரத்தோடும் பரம்பூர் உள்ளிட்ட ஏகநாபுரம் உள்ளிட்ட மக்கள் போராடி வருகிறார்கள் அவருடைய குரலுக்கு வலிமை சேர்க்க நாம் இங்கே கூடியிருக்கிறோம் அரசு விடாப்பிடியா நிக்குது நாங்க ஏறப்புளம் கட்டியே தீருவோம்னு ஏர்போர்ட் கட்டியே அண்ணன் தான் அந்த கதை என்ன சொன்னாங்க நம்ம ஊர்ல ஒருத்தன் நூறு ஏக்கர்ல இடம் வாங்கியிருக்கான் எப்படா இடம் வாங்கினு கேட்டதுக்கு ஐநூறு எருமமா இருந்துச்சு அதை வித்துட்டேன் அப்படின்னு இருக்கான் எரும மாடை வித்து எதுக்கு நூறு ஏக்கர் வாங்கியிருக்க எரும மாடை வித்துட்டான் அந்த வித்த காசுல நூறு ஏக்கர்ல அருமையான தொழுவம் மாட்டு தொழுவம் கட்டிருக்கான் அப்ப அவன்கிட்ட போய் அட பைத்தியக்காரா மாட்டை புறம் வித்து போட்டு ஏண்டா மாட்டு தொழுவம் கட்டுற உன்ன மாதிரி முட்டா பைய கேன பைய கிறுக்கு பைய உலகத்துல உண்டான்னு கேட்டிருக்கான் எரும மாட்ட பூரா வித்து மாட்டு தொழுவம் கட்ட நானே முட்டா பையன்னா பிளைட்ட பூரா வித்து ஏர்போர்ட் கட்ட அவன் எவ்வளவு முட்டா பைய சொந்தமாய் பிளைட் இல்ல சொந்தமா வானூர்தி இல்ல வானூர்தி நிலையம் கட்டலாம் நான் மாட்டை விட்டு தொழுவம் கட்ட கூடாதா அப்படின்னு கேட்டான்னு சொல்லி அண்ணன் எந்த ஒரு மூணு வருஷத்துக்கு முன்னாடி சொன்னாங்க எந்த முட்டா பயில் நினைச்சு அண்ணன் சொன்னாலும் தெரியல அந்த முட்டா பயிலுக்கு உரைக்கிறதுக்காகத்தான் நாம எல்லாம் கூடி இங்க நிக்கிறோம் ஐயாயிரத்தி எழுநூறு ஏக்கரு பனிரெண்டு ஏரிகள் இருபத்தி நாலு குளங்கள் நாற்பதுக்கும் மேற்பட்ட நீர்நிலைகளை ஆக்கிரமித்து பள்ளிவாசல் தேவாலயம் பள்ளிக்கூடம் கோவில் தலைமுறை தலைமுறையா வாழ்ந்த வீடு எல்லாத்தையும் இடிச்சிட்டு ஒரு ஏக்கருக்கு மூணு மடங்கு அதிகமாக இவங்க பணம் கொடுப்பாங்களா அதை வாங்கிக்கிட்டு நம்ம எங்கேயாவது போயிடணுமா சரி நாங்கள் ஐயாயிரத்தி எழுநூறு ஏக்கரை கொடுக்க தயாரா இருக்கோம் அதுக்கு முன்னாடி அதே பரந்தூரில் இருந்து ஏகனாபுரத்தில் இருந்து ஒரு பத்து கிலோமீட்டர் டி எஃப் ஐநூறு ஏக்கர் இருக்கு முதல்ல டி வாங்கு எஃப்ட வாங்க டிஎல் எஃப்ட வாங்கிட்டு வா அதுக்கப்புறம் டி ஆர் ஏ ஹோம்ஸ் அண்ட் பிரைவேட் லிமிடெட் யாரு சென்னையில துப்பு தூய்மை பணியாளர்கள் பிரச்சனை சேகர் பாபு பினாமி டிஆர்ஏ அதை வாங்கு ஐநூறு ஏக்கர் அப்படியே வா போக்குவரத்து துறையில ஊழியராக இருந்த பந்துன்னு ஒருத்தர் மன்னார்குடியை சேர்ந்த தேச பந்து அந்த தேச பந்து பந்து மாதிரி இருநூத்தம்பது ஏக்கர் வச்சிருக்காரு தேசப்பந்துடைய மகன் ஹரிசங்கர் ஹரிஷ் ஹரிஷ்குமார் பேர்ல எந்த ஊர்ல டேட்டாவோட வந்திருக்க எந்த ஊர்ல தேசப்பந்துடைய மகன் ஹரிசங்கர் பேர்ல புல்லலூர் கிராமம் பரந்தூர் பக்கத்துல ஏகனாபுரம் பக்கத்துல புல்லலூர் கிராமத்துல இருநூத்தி ஐம்பது ஏக்கர் எப்ப வாங்கினது ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல இங்க இருந்துதா இந்த ஊடல் ஆரம்பிக்குது இந்த புல்லலூர் கிராமத்துல தேச பந்துக்கு இருநூத்தி ஏக்கர் வாங்க காசு கிடையாது காசு கொடுத்தது சசிகலா சசிகலா ஏன் காசு கொடுக்கணும் சசிகலா தான் இந்த ப்ராஜெக்ட் ஸ்டார்ட் பண்றாங்க சசிகலாவுடைய பினாமி தேசப்பந்துருக்கு இடம் வாங்கப்பட்டிருக்கிறது அந்த இடத்தை ஆக்கிரமிக்க மறுத்து அதுல ஏற்போர்ட் கிட்ட உடனே டிஆர்பி ராஜாவுக்கு என்ன கடமை வந்தது ஏன் வந்துச்சு உங்களுக்கு சசிகலா பினாமி தேசபந்துக்கும் டிஆர்பி ராஜாவுக்கும் என்னடா சம்பந்தம் என்ன சம்பந்தம் அப்போ தேசப்பந்து இடத்தை எடு டிஆர்ஏ இடத்தை எடு டி எல் எஃப் இடத்தை எடு அப்புறம் வா ஊருக்குள்ள சுத்தி கிட்டத்தட்ட பத்தாயிரம் ஏக்கரை வாங்கிட்டாங்க வாங்கி வச்சிட்டு எதுக்காக பத்தாயிரம் ஏக்கர் வாங்கிருக்கான் அப்பார்ட்மெண்ட்ஸ் ஹோட்டல்ஸ் ரெசார்ட்ஸு இந்த லூலு மால்பரி மாலு கெட்டதுக்கு வாங்கிட்டான் வாங்கிட்டு நடுவில் இருக்கக்கூடிய விவசாய நிலம் நாங்கள் தற்சார்பையண்ணன் சீமாணவர்கள் தற்சார்ப்பு கொள்கை பேசுறாங்க ஆனால் தமிழ்நாட்டுல ஒரு கிராமம் தற்சார்பு பொருளாதார கொள்கையில் வாழ்ந்து கொண்டிருக்கிறது தங்கள் இடத்துல இருக்கிற வயல் தங்களுக்கிற மாடு தென்னம்போப்பு இதை வைத்துக்கொண்டு தன்மானமிக்க வாழ்க்கை வாழ்கிற ஒரு கிராமம் ஏகநாபுரம் கிராமம் அந்த கிராமத்து மக்களை எப்புறம் நீ அனுப்ப அவர் யார்கிட்டயும் கையேந்துற காவிரி தண்ணி கொடு பாலாடு தண்ணி கொடு எங்களுக்கு சிம்பரமாக்கத்துல இருந்து திறந்து விடு எங்களுக்கு புனலிருந்து திறந்து விடு எங்களுக்கு வந்து ஆஹ் தாவரவர்ணியை இங்கிருந்து வழிச்சு கொண்டு வா எங்களுக்கு கூட்டு குடுமையை கொண்டு வா கேட்கல இயற்கையாக மழையை நம்பி வானை நம்பி வாழக்கூடிய ஒரு கிராமம் ஏகனாபுரம் கிராமம் நெல்வாய் கிராமம் பதிமூணு கிராமங்கள் டெல்டா மாவட்டம் காவிரி பாயுது ஒரு போகம் தான் விவசாயம் பண்ண முடியுது காவிரி பாய்ந்துமே ஆனால் தமிழ்நாட்டில் இரண்டு போகம் விவசாயம் செய்யக்கூடிய அதுவும் நெல்லை மட்டுமே உற்பத்தி செய்யக்கூடிய கிராமம் ஏகனாபுரம் கிராமம் அதை அழிக்க நிக்கிறானே அதை அழிக்க நிக்கிறானே அப்ப என்ன நோக்கம் உங்களுக்கு சுத்தி நிற்கக்கூடிய இந்த முதலாளிகளுடைய விளை நிலத்தினுடைய மதிப்பை கூட்டணும் ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல இந்த ஏர்போர்ட் ப்ராஜெக்ட் வரும்போது இடத்தினுடைய மதிப்பு எவ்வளவு தெரியுமா ஒரு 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 ஸ்கொயர் பீட் அங்க ஸ்கொயர் பீட் கிடையாது சென்று தான் ஆனா ஒரு அடி நிலத்தினுடைய மதிப்பு எண்பதுல இருந்து நூத்தி ஐம்பது ரூபா என்ன சுப்பிரமணியன் இல்லையா எண்பதுல இருந்து நூத்தி ரூபா இன்னைக்கு எவ்வளவு தெரியுமா மதிப்பு மூவாயிரத்துல இருந்து நாலாயிரம் ரூபாய் ஏர்போர்ட் வரல வரப்போதுன்னு சொல்லி ரியல் எஸ்டேட் அதிபர்கள் அத்தனை பேரும் கோட்டை கட்டி கொடி கட்டி வாழ்வதற்காக எங்களுடைய ஆத்தாளம் அப்பனையும் மாமனும் பச்சாளம் அண்ணனும் தம்பியும் சாவணுமாடா சாவணுமா இதுல தமிழ்நாட்டுல சில பேரு நாங்க இந்த சமூகத்துக்கு கட்சி நடத்துறோம் நாங்க இந்த சமூகத்துக்கு கட்சி நடத்துறோம் தமிழ்நாட்டுடைய ரெண்டு பெருங்குடிகள் ஒன்று படையாச்சி இன்னொன்னு பறையர் இந்த ரெண்டு பெருங்குடிகளும் இந்த பதிமூணு கிராமங்கள்ல நிறைந்திருக்கிறது இந்த ரெண்டு சமூக மக்களுக்காக கட்சி நடத்தும் சொல்ற ஒருத்தன் கூட வந்து உண்மையா நிக்கல ஆனால் தமிழ் சமூகத்துக்காக நிக்கிறோம் என்று சொல்லுகிற அண்ணன் சீமான் இத்தொட்டு பாரா ஏகனாபுரத்தை நிக்கிறாரு அவன் ஏர்போர்ட் இல்லங்க ஒரு பேனா சிலையே வைக்க வக்கில்லாதவன் ஏர்போர்ட்ட கட்டிடுவானா எட்டு நிமிட பேச்சு உலகத்துல பெஸ்ட் ஸ்பீச்னு சொல்லி மாட்டின் லூதர்க்குங்க சொல்லுவாங்க அதுக்கப்புறம் உலகத்துல ஆகச்சிறந்த பேச்சு வந்து அந்த மூணு நிமிட பேச்சு எங்க அண்ணனோட மூணு நிமிட பேச்சு ஆமா ஆபரகம் நீங்களுடைய பேச்சு அதுக்கப்புறம் உலகத்துல ஆகச்சந்த ஷார்ட் ஸ்பீச் ஸ்பீச்னு சொல்லுவாங்க ஸ்வீட் ஸ்பீச் அது வந்து பேனாசிலம் அமைப்புக்கு எதிராக கருத்து கணிப்பு கூட்டத்துல அன்னை சீமான் பேசிய மூணு பேச்சு மூணே நிமிடம் டவுசர் நனஞ்சிருச்சு அன்னைக்கு காயப்பட்ட டவுசர்லாம் அப்புறம் போடவே இல்ல இப்ப ஜெர்மன் போயிருக்கு பேண்ட் போட்டுக்கிட்டு ஏற்கனவே டெவலப் பண்ணிட்டாரமா அகடா ஏற்கனவே அபிரகத்துக்கு போயிருந்த ஆக சிங்கப்பூருக்கு போயிட்டு வந்தவராக நான் ஏழாயிரம் கோடிகள ஏழு நிறுவனங்களை கொண்டு வந்த அமெரிக்க தேசத்திற்கு சென்று இருந்தால் கடந்த ஆண்டு மூவாயிரம் கோடிக்கு மூன்று நிறுவனங்களை கொண்டு வந்திருந்த இப்போ ஜெர்மனிக்கு போயிட்டு வந்து என்ன ஜெர்மனி சுத்தி பார்க்கணும் தானே சொல்லிட்டு போங்கப்பா நாங்க என்ன நாங்க என்ன கேட்க போறோம் ஜெர்மனுக்கு போய் போஸ்ட் கொடுங்க சந்தோஷமா இருங்க உலகத்திலேயே பேட்டரியில ஓடக்கூடிய சைக்கிளை மிதிச்சு ஓட்டின ஒரே ஆடு நம்ம அப்பா எட்டு நாள் முதல் இந்த நாள் வரை வண்டியை விடவில்லை வாடகை தரவில்லை ராம்சாமி என்ன என்ன ராம்சாமி எப்படி இருக்கு ஆலய காணும் அப்படின்னு சொல்ல அப்பா அப்பா கிட்ட மாட்டிக்கிட்டு அப்பா இல்ல ரொம்ப தப்பா இப்ப லண்டன்ல போய் பெரியார் சில பெரியாருடைய ஸ்டாச்சு பெரியாருடைய போட்டோ திறக்கிறாங்களா உள்ளூர்ல ஓணம் பிடிக்க முடியாதவன் உலக நாட்டுல போயிட்டு டைனோசர் பிடிச்சானா அந்த கதையா இருக்கு உங்க கதை அந்த காலுடைய வாடகை முப்பதாயிரம் ரூபாய் முப்பதாயிரம் ரூபாய் கொடுத்தா ஜிபி முத்துக்கு தேவை சிலையை கூட திறக்கலாம் இந்த கூமாப்பட்டி ஏங்க கூமாப்பட்டிக்கு வாங்க அப்படின்ற அந்த தம்பி தங்கப்பாண்டிக்கு போட்டா கூட திறக்கலாம் முப்பதாயிரம் ரூபாய் வாடகை ஒரு மாணவர் ஒரு ஸ்டூடெண்ட்டுக்கு வந்து எட்டாயிரம் ரூபாய் நூறு பேருக்கு கொண்டு போனோம்னா எட்டு லட்சம் ரூபாய்

ஏகனாபுரம் பரந்தூர் நெல்வாய் கிராமத்தை சேர்ந்த மக்கள் இவ்வளவு இருக்காங்க என்னைக்காவது ஒரு நாள் திமுக ஒருத்தர் வந்து என்ன பிரச்சனை உங்களுக்கு ஏன் உங்க பிரச்சனைக்கு என்ன தீர்வு காணணும் அப்படின்னு கேட்கறது இல்ல இதுல ஒரு கும்பல் என்ன பண்ணுது நாங்க விமான நிலையம் வேண்டாம் வேண்டாம்னு சொல்றோம் நாங்க வளர்ச்சிக்கு எதிரானவர்கள் கிடையாது நாங்க எதிரான கிடையாது ஆனா இங்க வேண்டாம் சரி இங்க வேண்டாம் ஐயாயிரத்தி எழுநூறு ஏக்கர்ல ஏரியும் அழிக்காம குளத்தையும் அழிக்காம கம்மாயும் அழிக்காம வீட்டையும் இடிக்காம கோயிலையும் இடிக்காம பள்ளிக்கூடத்தையும் இடிக்காம ஐயாயிரத்தி எழுநூறு ஏக்கர்ல பனையூர்ல இடம் இருக்கா தெரியாம கேக்குறேன் எங்க இருக்கு உசுரே போனாலும் விவசாயத்தை விட்டாதீங்க அப்படின்னு படத்துல பேசுறது இங்க இந்த கிராமத்துல வேண்டாம்னு சொல்றோம் வேற எந்த கிராமத்துல அப்ப வச்சுக்கலாமா அப்ப இந்த கிராமத்துக்கு எதுக்கு வந்தீங்க ஓட்டுக்கு வந்தேன் அந்த கிராமத்துல வச்சா வருவீங்களா வரமாட்டேன் தெரியாது ஸ்கிரிப்ட்ல இல்ல ஸ்கிரிப்ட்ல என்ன இருக்கோ அதுதான் நாங்க பேசுவோம் ஒரு துண்டு சீட்டு கிட்ட மாட்டிக்கிட்டே தமிழ்நாடு தத்தளிக்குது இப்போ ஒரு ஏ போர் சீட்டு வந்துருக்கு துண்டு சீட்டு கிட்டே தடுமாறியாச்சு அதுக்கே துண்டு சீட்டுக்கே நமக்கு அவ்வளவு சிரமம் மீனவர்கள் போராட்டம் மாணவர் போராட்டம் ஆசிரியர் பெருமக்கள் போராட்டம் இந்த பக்கம் பரந்தூர் போராட்டம் மேல்மா போராட்டம் மேல்பாதி போராட்டம் வேங்க வெயில் போராட்டம் குலசேகரப்பட்டினம் போராட்டம் துண்டி சீட்டுக்கு இப்ப ஏ போர் சீட்டு வந்து துண்டு சீட்டாவது கொள்கையே பேசுவோம் ஏதாவது பிரச்சனை தான் துண்டு சீட்டு துண்டு சீட்டை பார்க்கும் இந்த ஏ போர் சீட்டு கொள்கையே கிடையாது அது தூ ஏ போரை பார்க்கும் ஆக நாங்க என்ன பண்ண போறோம்னா என்ன பண்ண போறிய ஆக பெண்களுக்கு குழந்தைகளுக்கு மாற்று திறனாளிகளுக்கு ஆக அந்த வகை என்ன பெண்களுக்கு குழந்தைகளுக்கு மாற்றுத்திறனாளிக்கு நல்லது பண்ண போறோம் அப்ப அவங்களுக்கு மட்டும் தான் நல்லது பண்ணுவியா மத்தவங்களுக்கு பண்ண மாட்டேன்னா பதில் இல்லை இதையும் ஒரு கூட்டம் ஆதரிச்சுக்கிட்டு சுத்திக்கிட்டு அப்போ ஒரு மாற்று எந்த மாற்று ஒரு நோக்கம் ஏர்போர்ட் வேணும் எதற்காக வேண்டும் என்ற கேள்வியை மட்டும்தான் சென்னை வானூர்தி என்ன பிரச்சனை ஆயிரத்தி நூறு ஏக்கர் இருக்கு பக்கத்தில் தொள்ளாயிரம் இடம் ஆர்மியுடைய தொள்ளாயிரம் ஏக்கர் அந்த இடத்தை சேர்த்தா ரெண்டாயிரம் ஏக்கர் வருது அந்த தொள்ளாயிரம் ஏக்கர்ல ஆர்மி இந்திய ராணுவம் பயிற்சி எடுக்கிற இடத்த நீ கொண்டு போய் கிளம்பாக்கம் பக்கத்துல வை விழுப்புரத்துல பயிற்சி எடுத்த பிரச்சனை ஆயிருமா இல்ல திருச்சியில பயிற்சி எடுத்த பிரச்சனை ஆயிருமா இல்ல மதுரையில பயிற்சி எடுத்தா அந்த பயிற்சி அங்க எடுக்கலாம் ஏர்போர்ட்டை விரிவாக்கம் பண்ணணும்னா ஏற்கனவே இருக்க சென்னை வானொலி டெவலப் பண்ணு தூத்துக்குடி டெவலப் பண்ணு திருச்சியை பண்ணு மதுரையை டெவலப் பண்ணு கோயம்புத்தூர் டெவலப் பண்ணு தஞ்சாவூர் டெவலப் பண்ணு சேலத்தை புதிய இருபது வானொலி அமைஞ்சிரு சென்னைக்கு வரக்கூடிய வானூலி நிலையத்தில் எண்பது விழுக்காடு பேரு மதுரை திருநெல்வேலி தூத்துக்குடி தஞ்சாவூர் மக்கள் தான் வர்றான் அதை டெவலப் பண்ண முடிஞ்சு போச்சு ஜிம்முக்கு போய் உடற்பயிற்சி பண்றோம் லெக்கு மட்டும் போட முடியுமா பைசப்ஸுக்கும் போடணும் போடணும் சோல்டருக்கும் போடணும் பேக்குக்கும் போடணும் அதுக்கப்புறம் அப்டாமலுக்கும் போடணும் எல்லாத்துக்கும் போடணும் வெறும் மணியான பைசு மட்டும் போட்டோம் இது மட்டும் இருக்கும் மத்தது சூம்பி இருக்கும் இங்க சென்னை மட்டும் வீங்கி இருக்கு மத்தது போட சூம்பி இருக்கு எல்லாம் உடற்பயிற்சி மொத்தமா செய்யற ஏழு நாள் இருக்கா எலும்பு மாடு எல்லா பக்கமும் செஞ்சு விடும் நாங்க சொல்றோம் அதுதான் வளர்ச்சி அந்த வளர்ச்சியை தான் நாங்கள் கேட்கறோம் அதைத்தான் சீமான்னு சொல்லுகிறாரு அது மாறும் நீங்க ஆயிரத்தி நூறு நாட்கள் போராடிக்கிட்டு சோர்வடையாதீங்க என்ன சுப்பிரமணியன் சொன்னாங்க நாங்க போராடி சோர்வடைஞ்சிட்டோம் சொன்னாங்க சோர்வடையாதீங்க நீங்கள் சோர்வடைஞ்சாலும் உங்களுடைய அண்ணனாக எங்களுடைய அண்ணனாக இந்த காஞ்சிபுரத்தில் நின்று கொண்டு நாங்கள் சொல்கிறோம் வானூர் நிலையம் வராது இறுதியாக ஒரு சாலை விரிவாக்கத்தில் தன் வீட்டை இழந்த ஒரு பெண்மணி குறித்து கவிப்பிரஸ் வைரமுத்து அவர்கள் ஒரு கவிதை எழுதியிருப்பார் அது ஏகனாபுரம் மக்களுக்கு சரியாக பொருந்தும் ஏழ துரசாமி எங்கடா உங்கப்ப உங்கப்பள்ளுக்கடை போயிருப்பான் கையோட கூட்டியாடா வீட்டை இடிக்கிறாக வெறப்பா நிக்கிறாக ஓட்ட பிரிக்கிறார ஓடி போய் கூட்டியாடா சாமிகளா சாமிகளா சர்க்காரு சாமிகளா சிலந்தி வலையெடுக்க சீட்டெழுந்தி வந்தீங்களா சித்திரம்பு நசுக்கத்தான் ஜீப்பில் நேரி வந்தீங்களா வெள்ளாட்டம் காம்பு மேல விசம்படிய கணா கண்ட ஓடையில ரத்தம் அல்லாம் உருண்போட கணா கண்ட காத்து கருப்பாச்சு கண்டகனா படிச்சிடுச்சு எள்ளி செடி மேல இடிவந்து விழுந்துடுச்சு முன்னெடுக்க போன மூத்தவன காண்களையே ஏழாவது படிக்க போல இணையவனம் காண்களையே ஒத்தையில நானிருந்து உலக்கரிசி போடையில ஒத்தையில நானிருந்து உலக்கரிசி போடையில வாய்க்கரிசி கொண்டு வந்து வாசப்பக்கிறாக எட்டி மிதிச்சாலே இத்து போகும் சுவருக்கு கடப்பாறை எதுக்கையா கவர்மெண்ட் ஆளுகளே நான் பட்ட பாடு நாய்படுமா பேய்படுமா கடஞ்ச தயிர் விடுமா காஞ்சிபுரம் தறிவிடுமா முஞ்சுவரு கெட்டத்தான் மூக்குத்தி அடகு வச்சேன் பித்தளை குடத்தை வச்சு பிஞ்சுவரு கச்சு வச்சேன் கதவு மரம் வாங்க காசு இல்ல ராசாவே கோணி சாக்க தச்சு கோட்டைக்கு மாட்டி வச்சேன் கூட்ட களைச்சாக்கா குருவிக்கு வேறு மரம் வீட்டை இடிச்சாக்கா எங்களுக்கு ஏது இடம் ஐயா துறமாறே அஞ்சு விரல் மோதிரமே பாதலத்து சொத்து வத்து பாரமையா கண்டு வந்து தண்ணி பிடிக்க தகரக்கூட ஒண்ணு இருக்கு பத்து வச்சு பத்து வச்ச பாத்திரங்கள் ரெண்டு இருக்கு ஏம்புருஷன் திங்க மட்டும் எவர் சிவர் தட்டு இருக்கு போயிருங்க புண்ணியமா போகட்டும் எங்க வீட்டு நாய்குட்டி இன்னைக்கும் தூங்கட்டும் அழுவாலும் ஏழை சொல் அம்பலத்தில் ஏறாது அருகம்பல் புத்தி சொல்லி அருவாமலை கேட்காது இடிங்கய்யா இடிச்சிருங்க கூடைய பிரிச்சிருங்க கொடியெல்லாம் அறுத்துறீங்க கண்ணாடி கடைக்குள்ள காட்டான புகுந்தது போல் முன்னாடி பின்னாடி மொத்தமா நொறுக்கறிங்க கடைசியா ஒன்னு மட்டும் கால் பிடிச்சு கேட்கிறையா சிகரெட்டு பிடிப்பவரே செமிமடுத்து கேளுமையா கொள்ளை